அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய மே தின வாழ்த்துக்கள். சில நாட்களுக்கு முன்பு நமது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளானது கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்த நாளுக்காக நான் எழுதிய ஒரு கவிதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அனைவரும் கேட்டு மகிழுங்கள். புதுயுக புரட்சிக்கவி. நவயுகம் தன்னில் நின் கவிதை ஒளிர்ந்திட, நவயுகம் தன்னில் நின் கவிதை ஒளிர்ந்திட, புரட்சி தீ என்னும் கனல் எங்கும் எழுந்ததே. வீர முழக்கம் நின் பாட்டினில் செழித்ததோ, வித்தக கவிஞரே புகழ் உமக்கே. புதுமையின் கதிரென நீ தோன்றினாய் இவ்வுலகில், பேதமற்ற சமுதாயம் காண விளைந்தாய். சாதி என்னும் கொடுந்தொழும்பை வேரறுக்கச் சாடினாய், சாதி என்னும் கொடுந்தொழும்பை வேரறுக்கச் சாடினாய். சமத்துவத்தின் ஓங்கு குரல் முரசொலியாய் ஒலித்திடச் செய்தாய். பெண்ணடிமை தலைகளை பொடி பொடியாக்க பாடினாய். பேதையர்தம் உரிமைக்காய் உரத்த குரல் கொடுத்தாய். நவமான சிந்தனைகள் நயம்பட உரைத்த நீ புரட்சி தென்றலென புவியெங்கும் வீசினாய். இயற்கையின் அழகினை ஓவியமாய் வடித்தாய். இன்பத் தேனாய் கவிதை சுவை ஈந்தாய். அழகுமிகு இயற்கை அன்னை அளித்த வளம் அனைத்தும் உன் கவிதை வாயிலாக மீண்டும் பிறந்தன. தமிழுரைக்கும் பெரும்புலவன் நீயே ஆனாய். குன்றின் மேல் இட்ட விளக்கென உன் புகழ் எங்கும் சுடர்விடும். நின் கவிதை எம் நெஞ்சினில் என்றும் வாழும். உன்னத நிலை அடைந்தாய் கவிஞனே நீ. நின் நினைவெனும் சுடர் நெஞ்சினில் ஒளி வீசும். புதிய தலைமுறையை இயக்கும் உந்து சக்தியாய் நின் கவிதை திகழும். நின் கனவை மெய்ப்படுத்த யாம் ஒன்றிணைவோம். ஞாலத்தில் தமிழுள்ள வரையிலும் நீயும் நிலைத்திருப்பாய். அனைவருக்கும் நன்றி.